இதுதான் பார்க்குறாங்க.
டவர் மட்டும் மொத்தம் 94. மித்த எல்லாமே நம்ம ஆமாம் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இதில் வந்து சார் இது ஒரு 5, இது ஒரு 4 சார். இது வந்து திருச்சி கம்மாய்க்குள்ள இப்போ 4 ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு சார். இப்போ தண்ணி நிற்கிது, தண்ணி மட்டும் கொஞ்சம் வெளியேறிச்சுன்னா இந்த இதையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதனால தான் கொஞ்சம் நிறைய திறந்து
மழையை திறந்து விட்டு
மழையை திறந்தோட கொஞ்சம் தண்ணி
ட்ரெயின் ஆகும்.
ட்ரைன் ஆச்சுன்னா ஒரு நம்ம எட்ஜில் தான் போடுறோம், ஒரு மீட்ரு கிட்ட வெளியேறிச்சுன்னா பண்ணிக்கலாம்.
என்ன ஸோ அதை டபிள்யூஆர்டிட்டு பேசுனீங்களா?
இப்போ 4 ஒர்க்கு இல்லை ஒன்றும் பேசலை சார்.
அது
இப்போ தான் நம்ம மழை பெய்யலைன்னா நேச்சராக வச்சிருக்கோன்னு பார்த்தோம். இப்போ 2 நாளாக மழை பெய்யறதுனால திருப்பி
திரும்ப கோடை மழை வேறு உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்
அது எப்பயுமே அந்த லாக் டயத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா அடுத்து திருப்பி இன்னொரு ரெயின் உங்களுக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் திருப்பி உங்களுக்கு வரும் இல்லையா?
இல்லை இப்போ இந்த 4 டவர் நடந்துச்சு சார். இந்த 5 தான் பெண்டிங்க. இல்லை இந்த 2 மட்டும் ரயில்வே ஆமாம் கம்மாய்க்குள்ள இருக்கிறனால தான்.
உள்ள கம்மாய்க்குள்ளே இருக்கிறனால சார். இன்னொன்று என்ன பண்ணுறீங்க, இப்போ திருப்பி தூர்வாரி வச்சுருக்காங்க.
ஓ சார், அதனால ஓப்பன் பண்ணிட்டா
ஸோ இங்கே நீங்கள் இங்கேருந்து போயிட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு தண்ணி ஸோ அதனால் வேகமாக வந்துடும். நீங்கள் இந்த டபிள்யூஆர்டி நாளைக்கு நான் இங்கே வர சொல்லியிருக்கேன் ஒரு விஷயமா.
சரி சரி.
அவங்ககிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அங்கே இருக்கவங்கள வாங்கிட்டு நீங்கள் எதுவும் பண்ணிட்டு உடனே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதில் நம்ம லேட் ஆகக்கூடாது.
இல்லை அது இமீடியட்டாக டீம் ரெடியாக இருக்கு.
ஸோ அப்புறம் முடியாது. ஃபார்மர்ஸ் வந்து திருப்பி வந்து கேட்பாங்கல்ல,
இல்லை டீம் ரெடியாக இருக்குது, பண்ண பண்ணிக்கலாம். எரெக்ஷன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ப்ராசஸ் போயிடும் சார். அதனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் 37 எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
அவங்ககிட்ட நீங்கள் கிளியரன்ஸ் மட்டும் தானே வாங்க வேண்டியிருக்கும்.
இல்லை கிளியரன்ஸ்ன்றது ஆமாம் சார், அவங்க கொஞ்சம் அவங்க இல்லை நம்ம தான் சார் பண்ண போகிறோம்.
அந்த அந்த இதுக்குள்ளே போகிறத அவங்க பண்ண முடியுமா? அவங்க தான் பண்ணுவாங்க.
அவங்க தான் அவங்க அப்ரூவல் மட்டும் அவங்ககிட்ட வாங்கணும்.
அப்ரூவல் மட்டும் கொடுங்க. அதான் கிளியரன்ஸ் மட்டும் தான் அவங்க கொடுக்குறாங்க.
கிளியரன்ஸ் மட்டும் வாங்கணும்.
சார்
சார் இப்படி இப்படி.
18 கிலோமீட்டர்
அந்த
இங்கேருந்து 6 கிலோமீட்டர் சார். 6 கிலோமீட்டர் தான் வரும்.
செகண்ட் சோர்ஸாகவும் இருந்துச்சு.
அதே மாதிரி நரிக்குடிக்கு நமக்கு 26 கிலோமீட்டர் அதில் ப்ராப்ளம்னாலும்
அந்த ரெண்டு 33 இது 11 kV.
அது ரெண்டு 33 kV sir. இது 11 kV, 11ல் 4 பெருசு ஒரு டபுள் சப்ஸ்டியூஷன் ஒரே இடத்துல போடுறோம்.
இது வந்து சத்திரம்புளியங்குளம், சூரனூர்,
வெஸ்ட்
மரக்குளம், புளியங்குளம், முஷ்டக்குறிச்சிக்கு வந்துடுது. முஷ்டக்குறிச்சி, சூரனூர்,
அந்த எஸ்எஸ்லேருந்து வர ஃபீல்டுக்கு போகிறவங்க பிரிக்கிறோம்.
தாமரக்குளம். இந்த தாமரக்குளம்ன்றது புல்லாக்கரை தாமரக்குளம்.
இல்லை தாமரை போகிற மாதிரி பிளான் டெக்ஸ்டைல் பார்க் வருது.
அப்போ போட்டு
அதுக்கு ஒரு 33 கொண்டு போகலான்ற பிளான் அப்ரூவல் வாங்கணும்.
டிராப்
இடம் இருக்கு, இடம் இருக்கு, தேவைப்பட்டா போட்டுக்கலாம் சார்.
வந்து முத்துராமலிங்கம் வந்து 1 10 kV supply.
Tower
நேற்றுக்குமே லைட்டிங்கில் 2-3 தடவை சார் வீட்டுக்கு கூட ஆஃப் ஆயிருக்கு சார்.
ஆமாம், எல்லாமே
அதை சின்ன அதனால இது வந்து இப்போ ஏற்கனவே சிங்கிள் சோர்ஸ் தான்.
டவர் சார் 110 அனுப்புங்க.
இப்போ மல்லாகனருக்கும் ஆவியருக்குமே ஒரே சோர்ஸ் தான் இருக்குது. ரொம்ப இன்ட்ரப்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது. நேற்றுக்கே 2-3 தடவை ஆயிடுச்சு.
அதர் தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மற்ற சப்ளை மெட்டீரியல் எல்லாம்
சிசிடிவி தகவல் முதல்ல நமக்கு ஒரு லட்சம் டோட்டல் தமிழ்நாட்டிலே ஒன் டன் ரொம்ப மோசமான வசதி.
எல்லா இடத்துலையுமே
அதனால் பிசிசி எல்லாமே கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க.
எல்லாமே
அதனால் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம ஆரம்பிச்சது 10ஆம் மாதம் ஆரம்பிச்சோம். 6 மாதம்
ஃபுல்லாகவே அப் டு டேட்டா கொடுத்துருக்காங்க. எதுவுமே பெண்டிங்.
இது வந்து சார் நான்
இது நார்மல் சீனியாரிட்டி 31/3/2022 வரைக்கும்.
ஒர்க்கை முடிச்சு ரெடியாக வச்சுருக்கோம். டேப்பர் முடிச்சிட்டாங்கன்னா
இன்னைக்கு எல்லாரும் பாராட்டினாங்கடா.
எங்கேயா போறீங்க?
ஏடி சார், அங்கிட்டு போயிடும்.
பின்னாடி குளிர் பார்த்து.
நான் இருக்கும்போது அதை கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் நிறைய ஏரியாஸ்
இல்லை, நம்ம லோக்கல் லேபர்ஸை தான் வேலை பார்க்கணும்.
லோக்கல் பீப்புள் நீங்கள் என்கேஜ் பண்ணணும். பணியை கொஞ்சம் குயிக்காக முடிச்சு கொடுப்போம்.
ஆ,
ஏன்னா மழை வர ஆரம்பித்தா நமக்கு அந்த வேலையை முடிக்கணும்.
இந்த மிடில் ஒர்க் எல்லாமே 30 5 பண்ணிட்டு லைன் ஒர்க்கு 30 பேர் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
குயிக்காக முடிச்சுக்கலாம்.
நம்ம அந்த ஃபீடர் ஸ்கூலில் மெட்டீரியலுமே போல எல்லாம் வாங்கிட்டோம். ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஆரம்பிக்கலாம்னு சொன்னால் மழை வந்து
அதான் மழை பெய்ய ஆரம்பிச்சு, கோடை மழை எப்போ வருதுன்னு தெரியாது, டக்கு டக்குன்னு வந்துட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஒன் வீக்காக நல்ல மழை சார், அதனால தான் கொஞ்சம் ஒர்க்
அது இந்த ஏரியா அப்படின்னு பெய்ய ஆரம்பித்தா பெய்ய ஆரம்பிச்சு.
கான்ட்ராக்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா முடுக்கன்குளம் கிராமம், எஸ் மங்களநாதன். நான் ஒரு விவசாயி. இந்த விவசாயத்திற்கும் ஏனைய மக்கள் 50 கிராமங்களுக்கும் மின்தடை அதிகமாக ஏற்பட்டு வந்த காரணத்தினால் பல காலமாக மின் கோரிக்கை வைத்திருந்தோம். அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்திருந்தோம் பல காலங்களாக. இப்பொழுது மின்சார வாரியத்தினுடைய எங்களுடைய தொகுதி அமைச்சர், நிதியமைச்சர் மாண்புமிகு அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களால் முயற்சியில் ஒரு 32 கோடி ரூபாயில் ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு முடுக்கன்குளம் கிராமத்தில் உள்ள ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். இதனுடைய பயன் 50 கிராமங்களுக்கு இதனுடைய பயன் போய் அடையும். கரண்ட் மின்சார தடையின்றி கிடைப்பதற்கு மிகவும் மக்கள் விவசாயமும் செழிப்பாக வளரும். இந்த செழிப்பு அடைவதற்கு 50 கிராமங்கள் இதனுடைய பயனடைகிறார்கள். புல்வாக்கரை, நரிக்குடி அந்த பகுதியில் மின்தடை ஏற்பட்டாலும் இந்த சப் நிலையத்தில் இருந்து அதை சரி செய்யவும் இதற்கு வாய்ப்பு இருப்பதனால தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் எங்கள் விவசாயியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்கள், விவசாயியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.